ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உனக்காக நான் அனுப்புகின்ற பரிசு பொருட்களை தவறாமல் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் தங்கமே. சிலவற்றை நீ இழந்து விடுவதால் உனக்கு வர வேண்டியதும் கிடைக்க வேண்டியதும் கிடைக்காமலே சென்று விடுகின்றது. இன்று இந்த மங்களகரமான தினத்தில் நான் கொடுப்பதை வாங்கி கொண்டால் உன்னுடைய பண கஷ்டம் தீரும் தங்கமே. உனக்கான புதையலை உனக்காக கொடுக்க நான் வந்துள்ளேன். வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் நீ கஷ்டப்பட்டு கொண்டு தான் இருக்கின்றாய். என்ன செய்ய நினைத்தாலும் அதை உன்னால் செய்ய முடிவதில்லை. அனைவரும் ஆடம்பரமாக வாழும் பொழுது எனக்கு ஒரு நிம்மதியான சாதாரண வாழ்க்கை செல்வது கூட கடினமாக உள்ளது. 3 வேளை சாப்பிடுகின்றேன், தங்க ஒரு இடம் இருக்கின்றதே தவிர வாழ்க்கையில் நிம்மதி இல்லை. கஷ்டத்திற்கு மேல் கஷ்டம். நல்லதை மட்டுமே நான் அனைவருக்கும் நினைத்து நல்லதை மட்டுமே செய்கின்றேன். இருந்தும் இந்நாள் வரை கஷ்டத்தை மட்டுமே அனுபவித்து கொண்டிருக்கின்றேன். அநியாயம் செய்பவர்களும் அடுத்தவர்களுக்கு துரோகத்தை செய்பவர்களும் பழி பேசுபவர்களும் நன்றாகத்தான் இந்த சமூகத்தில் இருக்கின்றார்கள். நான் மட்டும்தான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கின்றேன். மனமெல்லாம் வேதனை அடைகின்றது அப்பா, இதற்கு ஒரு முடிவே இல்லையா அப்பா என்று நீ என்னை பார்த்து கேட்கின்றாய். தங்கமே, நிச்சயம் உனக்கு நல்ல காலம் பிறக்கும். நல்ல காலம் பிறக்க இருப்பதினால்தான் இப்பதிவு உன் கண்களில் பற்றியிருக்கின்றது. உனக்கு துரோகம் செய்தவன் இன்றைக்கு வேறொருவரிடம் நம்பிக்கையானவர் போல நடிப்பது உன் கண்களுக்கு வலியை தந்தாலும் அந்த நடிப்பும் நீண்ட நாள் நிலைக்காது. பொய்யால் கட்டிய முகமூடி ஒரு நாள் கிழிந்து விழும். உண்மையோடு வாழ்ந்த உன்முகம் எப்பொழுதும் ஒளிரும். அதே போல்தான் உன் கஷ்டமும். பொய்யாக இருப்பவர்களின் சந்தோஷம் நிரந்தரம் அல்ல. உண்மையாக நீ இரு, உனக்கு நிச்சயமாக அத்தனை தேவைகளையும் நான் நிறைவேற்றி தருவேன். நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு தருணத்தையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். அந்த கண்ணீருக்கு பதிலாக நானே உனக்கு மகிழ்ச்சியை அளிப்பேன். துரோகம் செய்தவன் தனக்கே துன்பம் விதைத்து கொண்டான். ஆனால் நீ நேர்மையால் உன் நம்பிக்கையால் மிக உயரத்தில் பறக்க போகின்றாய், சந்தோஷமாக இருக்க போகின்றாய். என்னிடம் மனதார நீ வேண்டி கேட்டது அத்தனையும் நான் உனக்கு ஒன்றன் பின் ஒன்றாக தரவிருக்கின்றேன். மகிழ்ச்சி உன்னை தேடி வரும். நீ கவலை கொள்ளாதே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய அத்தனை பண கஷ்டத்தையும் தீர்த்து, மன கஷ்டத்தையும் தீர்த்து உனக்கு வரவேண்டிய பணத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன். உன் வாழ்வு மேலோங்கும்படி சிறக்க நான் செய்வேன். என்னை நம்பி காத்திரு. நல்லதை மட்டுமே நினைத்து காத்திரு. நிச்சயம் நல்லது நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.